என்னடா அவ்வளவு பெரிய வெடிகுண்டை போடுறீங்க அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. டேய் என்னடா அச்சோ ஜெஃப்ரி ஏன்டா விட்ட அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. என்னன்னு பாத்தீங்கன்னா வந்து இந்த வாரத்தோட பெஸ்ட் ஒர்ஸ்ட் வந்துட்டு யாருன்னு பாத்தீங்கன்னா, பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் யாருன்னு பாத்தீங்கன்னா Jeffrey and Sachana. And worst performance யாருன்னு பாத்தீங்கன்னா மஞ்சரி அண்ட் நம்ம ராணவ். இவங்க எனக்கு கில்ட் வந்தது என்னன்னு பாத்தீங்கன்னா வந்து மஞ்சரி ராணவுக்கு வந்துட்டு ஏன் ஒர்ஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்தாங்க, இவ்வளவு பேர் ஏன் கொடுத்தாங்க அப்படிங்கிறது எனக்கு சத்தியமா தெரியல. ஏன்னா மேபி வந்துட்டு எனக்கு புரியல அது வந்துட்டு ஏன் கொடுத்தாங்க, எதுக்கு கொடுத்தாங்க அப்படிங்கிறது தெரியல. அண்ட் இப்போ வந்துட்டு என்னடா அப்படி ஒரு வெடிகுண்டு அப்படின்னு பாக்குறதுக்குன்னா நம்ம சேனல் புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க மக்களே. ஏன்னா ஒரு 20 பேர் தான் நம்ம வீடியோ பாக்குறாங்க. அந்த 20 பேர் வந்துட்டு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஏன்னா ரொம்ப டிஸ்டர்ப் ஆகுது நம்மளுக்கு, ஏன்னா வியூஸ் போகல அப்படிங்கிற மாதிரி வந்து ரொம்ப டிஸ்டர்ப் ஆகுது. லைக் பண்ணா இன்னும் கொஞ்சம் ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் ஆகுமோ அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. அதை மட்டும் பண்ணிருங்க. இப்போ என்னன்னு பாத்தீங்கன்னா வந்து அடுத்த வாரம் கேப்டன் யாருன்னு பாத்தீங்கன்னா வந்து நம்ம ஜெஃப்ரின்னு பாத்துக்கிட்டு இருந்தா அங்கதான் ஒரு ட்விஸ்ட் போட்டாங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா Sachana அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு நியூஸ் வந்து ஸ்ப்ரெட் ஆயிட்டு இருக்கு. என்னன்னு நியூஸ் இதே என்னடா சொல்றீங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு நானும் கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்றேன். தல அதுதான் தல உண்மை அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு கமெண்ட்ஸ்ல எல்லாம் வந்து கதறாங்க. ட்விட்டர்ல எல்லாம் வந்துட்டு தெரிக்க விடுறாங்க போஸ்ட் எல்லாம். ஏன்னா சாச்சனாக்கு அடே Sachana வந்து வீட்டை விட்டு வெளில போகணும்னு நினைச்சா நீங்க ஒண்ணு பண்ணி நீங்க டேய் ஜெஃப்ரி ஏன்டா விட்ட அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. ஏன்னா ஜெஃப்ரி வந்துட்டு நல்ல எஃபெக்ட் போட்டாங்க. சத்தியமா சொல்றேன், ஜெஃப்ரி வந்து இந்த வாரம் வந்துட்டு செம்ம எஃபெக்ட் போட்டான். அவனால அந்த டாஸ்க் கொடுத்துச்சு, அந்த ஒரு இதுல வின் பண்ணான், நல்ல ஒரு எஃபெக்ட் போட்டான். டீமுக்குன்னு நல்ல எஃபெக்ட் போட்டான். இல்ல அவன் இண்டிவிஜுவலாவும் நல்ல எஃபெக்ட் போட்டான். அவன் பேசுற பாயிண்டா இருந்தாலும் சரி, அவன் செய்யற வேலையா இருந்தாலும் சரி, பாத்ரூம் கிளீனிங்ல இருந்தான் பர்ஃபெக்டா எல்லாமே கிளீன் பண்ணிக்கிட்டே தான் இருந்தான். அவன் கை அந்த ஒரு ஹேண்டு செம்ம வலி எடுத்துச்சு அவனுக்கு. அப்பயும் அவன் வந்துட்டு விடாம நான் பண்றேன் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அந்த இதை வந்துட்டு பண்ணிட்டு இருந்தது பார்க்க முடிஞ்சு. நிறைய இது வந்துட்டு நிறைய ஒரு இது ஹெல்ப்ஃபுல்லான பாயிண்ட், கரெக்டான பாயிண்ட், அந்த மாதிரி வந்து பாயிண்ட்லாம் வந்துட்டு நிறைய சொல்லிட்டு இருந்தது வந்து பார்க்க முடிஞ்சு. பார்க்கும்போது நம்மளுக்கு என்னோட ஆச்சரியமா போயிடுச்சு, என்னடா அப்படிலாம் வந்துட்டு பண்றாங்களே, சரி கேப்டன் ஆனோன்னு சூப்பரா இருக்கும்டா அப்படிங்கிற மாதிரி நான் எதிர்பார்த்தேன். மேபி வந்துட்டு வந்த நியூஸ் பார்த்தா வந்துட்டு Sachana வந்து இந்த வாரத்தோட கேப்டன்சி, அடுத்த வாரத்தோட கேப்டன் சாச்சனாவோட அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. அண்ட் அவங்க வந்துட்டு Sachana வந்துட்டு இப்ப கேப்டன் ஆகி என்ன பிரயோஜனம்? சரி கட் பண்றது கட் பண்றதுதான். எப்படிமா கட் பண்ணீங்க பூ, நீங்க வந்து பேசவே விடல அப்படிங்கிற மாதிரி வந்து கட் பண்ணீங்களா மேம் அப்படிங்கிற மாதிரி Deepak லாம் வெயிட் பண்ணிட்டு இருப்பாரோ அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு வந்து. மேபி சின்ன பொண்ணுனால வந்து மேக்ஸிமம் எல்லாருமே விட்டுருவாங்க, அசால்ட்டா விட்டுருவாங்களோ அப்படிங்கிற மாதிரி தோணுது. மேபி வந்துட்டு சின்ன பொண்ணு இதை கேப்டனா விட்டுருக்கோம், அதனால வந்துட்டு நான் அந்த மாதிரிலாம் வந்துட்டு பண்றதுனால வந்துட்டு அந்த ஒரு இது காரணமா வச்சு கூட பண்ணலாம். மேபி வந்துட்டு எனக்கு தெரிஞ்சு வந்துட்டு கேப்டன் வந்துட்டு பண்ணுவாங்களா அப்படிங்கிறது எனக்கு சுத்தமா அதுல நம்பிக்கை இல்லை. கேப்டன் வந்துட்டு Sachana அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. இருந்தாலும் வந்துட்டு அவங்க வந்துட்டு நல்லா பண்ணுவாங்களா அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்சு சுத்தமா பண்ண மாட்டாங்களோ அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. அண்ட் இந்த Sachana கேப்டன் எப்படி இருக்க போகுதுங்கிறதை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க மக்களே. பாக்குறேன் நானும் கொஞ்சம் தெரிஞ்சுக்கிறேன். உங்க உள்ளங்கள் உள்ளத்தில் நல்ல உள்ளம் வேஸ்ட், இந்த பாட்டு வேஸ்ட் மக்களே. அந்த ஒரு சாச்சனாக்கு ஏத்த பாட்டு இல்ல மக்களே. அண்ட் இதை பத்தி உங்க ஒப்பீனியனை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. Sachana கேப்டன் ஆனது உங்க ஒப்பீனியனை.